அவருடைய இன்னும் மேற்கொண்டு அரசியல் நடவடிக்கைகள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் அவருக்கு ஆதரவா. ஏன்னா அவருடைய படத்துக்கு நான் கண்டிப்பாக ரசிகர். அவருடைய படம் ரிலீஸ் ஆனால் நான் கண்டிப்பாக போய் பார்ப்பேன். அவருடைய படம் எனக்கு பிடிக்கும். தனிப்பட்ட முறையில் அவரை எனக்கு பிடிக்காது. ஏன்னா நான் ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருந்து அவரு கூட போக்கிரின்ற படத்துல ஜூனியர் ஆர்டிஸ்டாக நடிச்சிருக்கேன். தனிப்பட்ட மனிதராக எனக்கு விஜயை சுத்தமாக பிடிக்காது. ஏன்னா அவர் மனிதரை மதிக்க தெரியாத ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி.
என்ன நடந்ததுன்னு நீங்க ஷேர் பண்ணலாமோ? சொல்லணும்னு அவசியம் இல்லை, பட் சொன்னீங்கன்னா நேயர்கள் தெரிஞ்சுப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ நான் நிறைய படத்துல, இப்போ விக்ரம் படத்துல, அஜித் படத்துல, எல்லா படத்துலயும் நான் ஜூனியர் ஆர்டிஸ்டா போயிருக்கேன். இப்போ ஜூனியர் ஆர்டிஸ்ட் நம்ம ஒரு இதில் உட்காந்துட்டு இருப்போம். அப்போ அந்த ஆர்டிஸ்ட், மெயின் ஆர்டிஸ்ட் வரும்போதோ இல்லை டைரக்டர் வரும்போதோ மரியாதைக்கு ஏஞ்சி நம்ம விஷ் பண்ணுவோம். விஷ் பண்ணும்போது இப்போ அஜித்தா இருக்கட்டும், விக்ரமா இருக்கட்டும், இல்லை பிரபு சாரா இருக்கட்டும், விஜயகாந்த் சாரா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து நம்ம தோளில் கை வச்சு சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா, உட்காருங்க, ஏன் எழுந்துக்கிறீங்க, அதெல்லாம் வேணாம், மனசுல மரியாதை இருந்தால் போதும், உட்காருங்க அப்படின்ற மாதிரி ஒரு மனிதாபித்த மனத்தோட நம்ம கிட்ட பேசுவாங்க. ஆனா விஜயை நான் பார்த்த வரைக்கும், இது வரைக்கும் நான் ஷூட்டிங்ல, இந்த போக்கிரி ஷூட்டிங்கும் சரி, அதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு சிம்ரன் கூட ஒரு டான்ஸு, அந்த டைம்ல எனக்கு கை உடஞ்சது, நான் போயிருந்தேன் அந்த ஸ்பாட்டுக்கு. அங்கேயும் சரி பார்க்கும்போது நம்ம எழுஞ்சி விஷ் பண்ணும்போது அவர் மரியாதைக்கு ஒரு பார்வையை பார்த்து சிரிக்க கூட மாட்டார், அப்படியே போயினே இருப்பார், கண்டுக்கவே மாட்டார். அதாவது ஜூனியர் ஆர்டிஸ்டா அவர் பேசினதே கிடையாது, பார்க்கவும் மாட்டார், பேசவும் மாட்டார், கண்டுக்கவும் மாட்டார். ஸோ அப்படிதான் இருந்தார் 10 வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் அவர் சேஞ்ச் ஆனதா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் சொல்றாங்க. அது இந்த அரசியலுக்கு வர்றதுக்கோசரம் அவர் நடிக்கிறாரா இல்லை உண்மையாலுமே அவர்கிட்ட ஒரு சேஞ்சஸ் வந்திருக்கா, அது இப்போ எனக்கு தெரியல.
ஹாய்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க, நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கண்ணா. நியூஸ்லாம் பார்த்தீங்களாண்ணா?
கண்டிப்பா பார்த்துன்னு தான் இருக்கேன் டெய்லி. அதுதான்
ட்ரெண்டிங் நியூஸ் என்னன்னு தெரியுமா?
ட்ரெண்டிங் நியூஸு இப்போ அட் பர்சன்ட் ட்ரெண்டிங் நியூஸு இந்த tamilagavetrikalagam.
எஸ், அதை பற்றின கேள்வி தானா இன்னைக்கு நான் கேட்க போகிறேன். விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னா, நீங்கள் அவருக்கு ஆதரவு கொடுப்பீங்களா?
முதல்ல நடிகர் விஜய் அவர்களுக்கு tamilagavetrikalagam ஆரம்பிச்சதுல வாழ்த்துக்கள். அது மட்டும் தான் சொல்ல முடியும். ஆதரவா ஆதரவு இல்லையான்றது அவருடைய நடவடிக்கைகள் மேற்கொண்டு அவர் என்ன செய்ய போறாரு, இந்த 2 வருஷம் கேப் எடுத்திருக்காரு இல்லையா, இதெல்லாம் பார்த்துட்டு அவருடைய இந்த மேனிஃபெஸ்ட் அதெல்லாம் பார்த்துட்டு அவர் மக்களுக்கு என்ன பண்ண போறாரு, எதை பேஸ் பண்ணி அவர் இந்த கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, எதை மாற்ற போறாரு. ஏன்னா அவர் சொல்றது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மத சார்பற்ற அரசியல் அவர் சொன்னாரு, ரைட்டு, நான் ஒத்துக்கிறேன். மத சார்பற்ற அரசியல்னா அப்போ நீங்க யாரை எதிர்க்கிறீங்க? இங்க மத சார்பற்ற அரசியல் யார் பண்றதுன்னா பிஜேபி. அப்போ நீங்க பிஜேபி எதிர்க்கணும்னா நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க எதிர்க்கணும். அவர் நாடாளுமன்ற தேர்தலை வந்து ஸ்கிப் பண்றாரு, because அவருக்கு டைம் இல்லைன்றாரு. அப்போ டைம் இல்லைன்றவர் இவ்வளோ அவசர அவசரமா நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி கட்சி அறிவிக்க வேண்டிய அவசியம் என்ன? அப்போ அவர் எதிர்க்கிறது டைரக்டா தமிழ்நாட்டில் இருக்கிற 2 திராவிட கட்சிகள், ஒன்று திமுக, இன்னொன்று அதிமுக. இதுல திமுகன்றது நான் எந்த கட்சியும் அப்பாற்பட்டவன், சாராதவன். எனக்கு தெரிஞ்சு திமுக ஒரு சமத்துவ மதசார்பற்ற ஆட்சி தான் இங்கே நடக்குது இப்போதைக்கு. அது நல்ல ஆட்சியா கெட்ட ஆட்சியா அது மக்களுடைய விருப்பம். எனக்கு தெரிஞ்சு ஒரு மதசார்பற்ற ஒரு நல்ல ஆட்சி தான் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நடக்குது. ஸோ அதை எதிர்த்து இவர் அரசியல் பண்ண போறாரா அப்படின்ற ஒரு பாயிண்ட் வருது. ஸோ அப்படி பண்ண போறாருன்னா அப்போ நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் இதை அலௌன்ஸ் பண்ணியிருக்கலாம். இப்போ நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே இவர் அலௌன்ஸ் பண்ணிட்டு தன்னுடைய கோடிக்கணக்கான ரசிகர்களுக்கு அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, மறைமுகமா நம்ம பிஜேபிக்கு சப்போர்ட்ன்ற மாதிரி சொல்லிட்டாரு. இது பிஜேபியோடைய அழுத்தம் காரணமாக கூட இருக்கலாம்ன்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து சார்.
Okay, done. Vijay அவர்களோட அறிக்கையில இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஊழலை ஒழிப்போம்னு சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அந்த ஒரு கேள்வியில ஊழலை ஒழிப்போன்னு சொல்லி தான் அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. என்னுடைய ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, ஊழலை ஒழிக்கிறது சரி, அதுக்கப்புறம் அரசியல் இப்போ அவர் ஈடுபட்டதுக்கு அப்புறம் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல அவருடைய எந்த ஒரு படத்துக்கும் ஆடியோ லான்ச்சுக்கு இந்த ஒரு சட்டன் அமௌண்ட்டு வந்து 2000 3000ன்ட்டு கலெக்ட் பண்ணிட்டு தான் அந்த ஆடியோ லான்ச்சுக்குள்ளேயே எங்களை அலோட் பண்றாங்க ரசிகர்கள். ஓகேவா? அதே மாதிரி அவர் ஒரு படம் ரிலீஸ் ஆனாலும் தேட்டருக்கு போனால் 1000 ருபீஸ்க்கு கம்மியாக டிக்கெட்டே கிடைக்க மாட்டுது. எல்லாமே அந்த ரசிகருக்கு பட்டாலும் டிக்கெட்டை வாங்கி பிளாக்ல தான் விற்கிறாங்க. ஸோ அந்த ரசிகர்களை வச்சு தான் இவர் வந்து ஊழலை ஒழிக்க போறாரான்றது தான் என்னுடைய மெயினான கேள்வி. எப்படி இப்படி சாத்தியம்? முதல்ல இதெல்லாம் கட்டுப்படுத்தினாதான் அவர் வந்து அரசியல்ல ஊழலை ஒழிக்க முடியும். இதுவே அவரால் கட்டுப்படுத்த முடியாத பட்சத்தில் அரசியலை எப்படி பண்ண போறாருன்றது தான் என்னுடைய மெயினான கேள்வி சார். இது நான் மட்டும் இல்ல, மக்களாகிய எல்லோரும் சிந்திக்கணும்.
பார்க்குறேன்னா thalapathyvijay கழகம் அப்படி தான் பார்க்குறேன்.
ஏன் சார், ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன்னா அது வடிவ காமெடி தான் வரும். அது சொல்ல போனோம்னா, ஏன்னா வந்து டிவிகேன்றது அப்படியும் எடுத்துக்கலாம், இப்படியும் எடுத்துக்கலாம். அதனால் வந்து அது அவருடைய பேருக்காக தான் அது வச்சிருக்கிறது கட்சி.
இல்லை, இப்போ விஜய் அரசியலுக்கு வந்ததுனால நிறைய கட்சிகள் பயந்துட்டாங்க அப்படின்னு நிறைய பேச்சுக்கள் இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது கட்சி பயந்தவங்கள அவங்கள தான் பேக்கணும். நாங்கள் இருக்கிற கட்சி பயப்பில்லை.
சரி, ஓகே. நீங்க வந்து விஜய் அவர்களுக்கு ஆதரவு கொடுப்பீங்களா?
இல்லை, நாங்கள் ஏற்கனவே ஒரு கட்சியில் இருக்கிறதுனால நாங்கள் ஆதரவு கொடுக்கல.
எதனால சார்? விஜய் வந்து வந்துட்டாருன்னா ஊழலை ஒழிப்போம் அப்படின்ற மாதிரி அவரோட அறிக்கையில நிறைய சொல்லியிருக்காரு. அதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க ஆல்ரெடி ஒரு கட்சியில இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம்,
இப்போ ஊழல் நடக்காம இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இப்போ இவர் வந்து ஒழிப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது எல்லாம் அரசியலில் சொல்கிறது எல்லாரும் சொல்கிறது தான். ஊழல்ன்றது ஒழிக்கிறது கஷ்டம்தான். ஆமாம், உடம்புல புண்ணு வராத தடுக்க முடியுமா? தடுக்க முடியாது. அது மாதிரி ஊழல் வந்து ஒழிக்க முடியாது. ஆனால் கொஞ்சம் கட்டுப்படுத்தலாம். அதை இப்போ கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அவர் வந்து எப்படி இப்போ ஏறணும் தேய்ச்சி வரட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம்.
இப்போ அண்ணா, நடிகர் விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா tamilagavetrikalagam அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்க நியூஸ்லாம் பாத்தீங்களா?
பார்த்தோம்.
ஓகே, 2024 அந்த கட்சி வந்து தேர்தலில் போட்டியிட போறாங்க. நீங்க அந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா?
நல்லது செஞ்சால் சப்போர்ட் பண்ண வேண்டியதுதான்.
நல்லதுன்னா எந்த மாதிரி நினைக்கிறீங்க?
மக்களுக்கு உண்டான நலன், அரசியலில் மக்களுக்காக என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சால் ஆதரிக்க வேண்டியது தான்.
இல்லை, இவ்வளோ வருஷங்களா திராவிட கட்சிகள் ஆண்டுட்டு இருக்காங்க இல்லையா, நல்லதுன்றீங்க, எதனா ஒரு பாயிண்ட் சொல்லலாம்ல நீங்க? விஜய் வந்து இது பண்ணாருன்னா என்னோட ஓட்டு கண்டிப்பா நான் போடுவேன் அப்படின்னு என்ன சொல்லுவீங்க?
விவசாயத்துக்கு வந்து நீர் ஆதாரத்தை பெருக்கணும். விவசாய விளைபொருளுக்கு வந்து குறைஞ்சபட்ச ஆதார விலை பத்தாது, இன்னும் கொடுக்கணும். உர விலைலாம் அதிகமாக போயிடுச்சு, ஆளு கூலி அதிகமாக போயிடுச்சு. விவசாயத்துக்கு வந்து கட்டுப்படியான விலை இல்லை. அந்த விலையை வந்து அதிகமாக்கி கொடுக்கணும்.
ஸோ விஜய் அவர்கள் விவசாயத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணா நீங்க ஓட்டு போடுவீங்களா?
கண்டிப்பாக விவசாயத்துக்காக யார் சப்போர்ட் பண்ணால் ஓட்டு போடுவோம்.
நீங்க அக்கா, நடிகர் விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா tamilagavetrikalagam அப்படின்ற ஒரு கட்சி ஓபன் பண்ணியிருக்காரு, பாத்தீங்களா?
பார்த்துக்குறோங்க.
நீங்க அதுக்கு அந்த கட்சிக்கு வந்து நீங்க ஆதரவு அளிக்க போறீங்களா எப்படி?
எல்லா கட்சிக்காரங்களும் வந்தால் எப்படி ஆதரவு வச்சாங்களோ அதே மாதிரி தான் நானும் நிற்பேன். அவ்வளோ.
விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர போறாங்க, நீங்க ஒரு கோரிக்கையை வைக்கணும்னா நீங்க என்ன வைப்பீங்க? இந்த மாதிரி இவ்வளவு வருஷம் ஆண்டுட்டு இருக்காங்க, இதை மாத்தினா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்த நீங்க சொல்லலாம்.
இப்போ நிறைய பேர் ரொம்ப இல்லாதப்பட்டவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு பணம் காசு கொடுக்கறத விட எதனா ஒரு வேலை போட்டு கொடுத்தாங்கன்னா அவங்களுடைய இதுவை அவங்க பார்த்துப்பாங்க. பணம் காசுன்றது ஒரு நாளோட போயிடும். இந்தமாரி ஒரு வேலை உதவிலாம் கொடுத்தாங்கன்னா அவங்க ஃபேமிலியை அது கடைசி வரைக்கும் பார்த்துக்கின்னு இருக்கலாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி பண்ணது நல்லதுங்க
ஸோ அப்போ விஜய் அவர்களுக்கு உங்களோட ஓட்டு இருக்கு
இருக்குதுன்னு நான் சொல்லுவேங்க. யார் வந்தாலும் ஓட்டு போடுவோம். நல்லது செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக செய்ய போகிறோம். இதில் ஒன்றும் இல்லைங்க.
Thanks thanks.